ஆல்ரெடி ரெண்டு மணி நோக்கி போயிட்டுருக்கோம். நிறைய பேருக்கு பசிக்க ஆரம்பிச்சிட்ருக்கோம்னு நினைக்கிறேன். அதில் சேசு மாதிரி மாம்செல்லாம் கொஞ்சம் சுகர் பேஷண்ட் வேறு, மாத்திரை போடுற டைம் ஆகிட்ருக்கோம். ஸோ அதனால் நான் ஸ்ட்ரைட்டாக சக்ஸஸ் மீட் நன்றி அப்படின்றது நம்ம ப்ரொடியூசர் விஸ்வா சாரில் ஆரம்பித்து ப்ரொடக்ஷனில் டீ குடிக்கிற தம்பி வரைக்கும் நம்ம எல்லார் பேருமே சொல்லி ஆகணும். ஏன்னா எல்லாருடைய உழைப்பும் தான் இந்த படத்தினுடைய சக்ஸஸ். ஸோ எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. அப்புறம் கார்த்திக் எல்லாருமே சொன்ன மாதிரி ப்ரெஸ் அண்ட் மீடியா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஷோ பார்த்துட்டு அன்றைக்கி நைட்டு டியூட் பண்ணது, இன்ஸ்டாகிராமில் நீங்கள் சப்போர்ட் பண்ணது, ரிவ்யூஸ்லாம் மார்னிங்கே சீக்கிரமாக சொன்னது, நிறைய ரிவ்யூஸ் பாசிட்டிவாக வந்தது. ஸோ இது எல்லாமே இந்த படத்தினுக்கு இந்த படத்துக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்தது. ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய உயிரினும் மேலான என் அன்பு சொந்தங்களாகிய ரசிகர்களுடைய சப்போர்ட். ஸோ தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே இதை ரொம்ப கொண்டாடி இருக்காங்க, ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அப்புறம் இந்த படத்துக்குடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் இங்கே உட்காந்துட்டு இருக்க எல்லாருமே தான். தனித்தனியாக எல்லாரும் பேரும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஆஸ் எ ஹீரோவாக ஒரு அந்த கேரக்டரை நான் ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது இவங்க அவங்கவுங்களுடைய ஜாப் வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க. இவர்கிட்ட ஆரம்பித்து சார்ட்ட ஆரம்பித்து இங்கே உட்காந்துட்டு இருக்க எல்லாருக்கிட்டுமே நம்ம சொல்லலாம். ஸோ இவங்க எல்லாரும் நடித்து ஆடியன்ஸை கவர் பண்ணாதான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய சக்ஸஸ் என்னோடய நடிப்பை விட. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் இல்லை, என்னுடைய எல்லா படங்கள்லையுமே என் கூட நடித்தவங்க எல்லாருமே இருப்பாங்க. எல்லா படங்களும் வித்தியாசமான கேரக்டர்ஸில் கண்டிப்பாக கூட ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ அது கண்டிப்பாக உறுதி. அதுக்கப்புறமா ஹீரோயின் அவங்க என் கூட இருப்பாங்களான்றதை நான் டேரக்டர்கிட்ட கேட்கணும். அடுத்த படத்தில் சொல்லு.
சொல்லிட்டாங்கண்ணே, இருக்காங்கண்ணே.
சரி, அடுத்த படத்தில் அப்போது இந்த படத்தில் நானும் மேகா ஆகாஷும் தான் மறுபடியும் பண்ணுறோம். சீன்ஸ் மட்டும் கொஞ்சம் டெவலப் பண்ணி வைப்பா.
ஓகேண்ணே, லவ் சீன்ஸ் பண்ணிடலாண்ணே.
ஸோ எல்லாருக்கும் ஒன் செகண்ட் நன்றி நான் சொல்லிக்கிறேன். ஆல்ரெடி டைம் இல்லை. நீங்கள் ஏதாவது நீங்கள் பேசுகிறதா இருந்தால் கொஸ்டின்ஸ் எதனா இருந்தால் நம்ம கொஞ்சம் ஃபியூ கொஸ்டின்ஸ் மட்டும் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். வந்துட்டீங்களா தலைவா? ம் இல்லை, தெற்குப்பட்டி தென்ராசு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒன்று யோசித்து வச்சுருந்தோம். ஆக்சுவலாக வடக்குப்பட்டியிலேருந்து அந்த சைடு போயிட்டோன்னு. பட் இப்போது அதை விட வேற ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கிறதுனால இது கண்டிப்பாக பண்ணால் பண்ணுவோம்.
இல்லை
அது நீங்கள் பார்க்குறவங்க தான் முடிவு பண்ணிக்கணும். ஆத்திகராக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆத்திகர் படமாக தெரியும், நாத்திகராக பார்த்தீங்கன்னா இது ஒரு நாத்திகர் படமாக தெரியும். ஏன்னா மக்கள் வந்து ரெண்டுமே மிக்சடு, எல்லாருமே கலந்து வந்து சினிமா என்ஜாய் பண்ணணுன்றதுனால அப்படி ஒரு கிளைமேக்ஸ் தான் டேரக்டர் வச்சுருக்காரு. நீங்கள் ஆத்திகரா நாத்திகரா?
அப்போ சாமி படம் தான்.
ச- சந்தானம் சார், சந்தானம் சார், அதே மாதிரி ஹீரோயின் உங்கள் படம் எல்லாத்துலேயுமே பிரமாதமாக இருப்பாங்க, இந்த படத்துலையும் பிரமாதமாக இருப்பாங்க இருக்காங்க. ஆனால் வந்து அவங்களோட ஒரு நல்ல ஒரு டூயட்டோ இல்லை லவ் சீனோ இல்லை. அதை இப்போ கேட்டீங்க. அடுத்த படத்தில் இந்த படத்தில் காமெடி எல்லாமே எக்ஸ்ட்ரானரி ஜனரஞ்சகமாக பிரமாதமாக இருந்தது. அந்த விஷயம் எங்களோட அந்த ஃபீலிங்கையும் புரிஞ்சுக்கிட்டு
இல்லை, உங்களுக்கு இது நான் எழுதி கொடுத்து கேட்ட மாதிரியே இருக்கும். யாருன்னா பார்த்தாங்கன்னா இவன் மனசில் இருக்கிறதெல்லாம் அவன் மூலமாக கேட்குறான் போலன்ட்டு. இல்லை, இப்போ கூட நான் சொல்கிறேன், இந்த காஸ்டியூமும் இந்த ஹேர் ஸ்டைலும் வேறு யாராவது போட்டு வந்தாங்கன்னா நன்னு படத்தில் வர பேய் மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்கள பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்காங்கன்னு. இவங்களோட எந்த சீனுமே இல்லை தான். நான் அதான் கேட்டேன் கார்த்திகிட்ட, இவனும் உங்களை பேர் தான் வச்சிருக்கான், ஆனால் இந்த ரசனை வர மாட்டேது, நான் என்ன பண்ணுறது? அதனால் அடுத்த படத்தில் கண்டிப்பாக வச்சிருக்காரு.
சுவர்ணா.
கேட்டுங்க, அவங்க கேட்குறாங்க, நான் கேட்கலங்க.
சந்தானண்ணே, ஆக்சுவலா இந்த படத்துல வந்து பெரியாரை மீன் பண்ணி கொண்டு போற மாதிரி போயிட்டு கடைசியில வந்து கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆ
பட் ஆனா சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் உண்மையா இருந்தது.
ம்
ஏன்னா குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா பல கோயில்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்க. நீங்க எந்த கோயில்ல குறிப்பிட்டு இதுல காமிச்சிருக்கீங்க?
அதான் காமிச்சிருக்கேன், கண்ணாத்தா கோவில்.
இல்ல, வேல்முருகன்
இல்லை இல்லை, நீ இந்த கொஸ்டினை வேற மாதிரி மீன் பண்ணி கொண்டு போகிற போல. அந்த மாதிரி எந்த கோவில் எதையுமே நம்ம வந்து இது பண்ணல. எந்த கோவிலாக இருந்தாலுமே அதை வச்சு கடவுளை வச்சு காசு பண்ணுறவங்க மேலே தப்பு. அதே மாதிரி அந்த கடவுள் நம்பிக்கையை வச்சு அரசியல் பிரச்சனை பண்ணுறதும் தப்பு அப்படின்றது தான் காமிச்சிருக்கோம்.
சார்
கடவுள் இருக்காரா இல்லையாண்ணா?
உனக்கு எப்படி தோணுது?
இல்ல, உங்க நீங்க தான் இல்ல கடைசியில கடவுள் இருக்கு.
கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இருக்குது, இல்லாதவங்களுக்கு இல்லை. ஸோ அதனால அவங்க ரெண்டு பேருக்குமே அதை பொதுவாக தான் வச்சுருக்கோம். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இருக்குது.
சார் இந்த படம்
நான் சாமி கும்பிட்றவன், நான் ஆன்மீகவாதி, நான் வந்து கடவுள் நம்பிக்கை உடையவன். இப்போ கூட கயிறில் கயிறு கட்டிட்டு இருக்கேன். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இல்லாட்டி நான் சூளை வச்சுட்டு நிற்கவே மாட்டேன். அதனால்
சார் இந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் அந்த முன்னாடி ஆன அந்த அவர் கேட்டார்ல அந்த இஷ்யூ, அது மக்களுக்கு கிளியர் ஆயிடுச்சுன்னு நம்புறீங்களா?
ஆமாம், இல்லைன்னா இது வந்து வெற்றி படமாக இருக்காது, யாருமே சிரிச்சிருக்க மாட்டாங்க, கைத்தட்டி மாட் கைத்தட்டி இருக்க மாட்டாங்க, ரிவ்யூஸ் நல்லா வந்திருக்காது, நீங்கள்லாம் வந்து பார்த்துட்டு பாராட்டி எழுதியிருக்க மாட்டீங்க. நீங்களே இந்த கேள்வி இப்போ இப்போ கேட்டிருப்பீங்களா, வேறு ஏதாவது தான் எழுதியிருப்பீங்க. ஸோ அதனால் அது மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, மக்களுக்கு வந்து புரிஞ்சிருச்சு இவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்க. அதுவும் இந்த கண்டென்ட் இன்றைக்கி காமெடி பொறுத்த வரைக்கும் ஹாரர் காமெடி, அப்புறம் வந்துட்டு ஃபேமிலி காமெடி, இப்படி நம்ம லவ் ராம் காமெடிலாம் போகலாம். ஆனால் ஒரு சோஷியல் காமெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். டேரக்டரால் ஈஸியாக பண்ணவே முடியாது. ஏன்னா சோஷியல் கண்டென்ட்டில் கை வைக்கும்போது ரொம்ப பார்த்து வைக்கணும். ஏன்னா ரெண்டு விதமான ஆட்களுமே இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப கார்த்திக் பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணதுனால ரெண்டு விதமான ஆடியன்ஸுமே என்ஜாய் பண்ணுறாங்க. நாத்திகரும் என்ஜாய் பண்ணுறாங்க, ஆத்திகரும் என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு உண்மையிலேயே டேரக்டர் தான் நம்ம பாராட்டு சொல்லணும்.
அதே மாதிரி கூல் சுரேஷ் கூல் சுரேஷ் இந்த கண்ணாடி நீங்கள் கொடுத்ததா தான் சொன்னார். அதுக்கு அந்த கருப்பு பாயிண்ட் அடிச்சிருக்கலாம்ல படத்தில் வர்ற மாதிரி.
உண்மைதான். இதோட அந்த கண்ணாடி யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். திருப்பி நீ வாங்கி யூஸ் பண்ணி பரத், பண்ண மாட்டேன்ல. அது அவன் அப்படிதான் பிக் பாஸ் வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கான். அவங்க பேர்லாம் சொல்ல மறந்துட்டான், கண்ணாடி மட்டும் சொல்லிட்டான் இவர்கிட்ட இருந்து வாங்கினேன்ட்டு. அவனை பற்றி நீங்கள் பேசினா பேசிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் அவன் ஏதோ ஒன்று பண்ணுறான், அதை கண்டுக்காதீங்க. ஆ அண்ணா
ரெட் ஜெயின்ட் போட்டு போது ஆட் வந்தது.
ம்
திடீர்னு மாற்றத்துக்கு காரணம் அந்த
ஆமாம், அது ஃபஸ்ட்டு அந்த ஒரு இஷ்யூ ஆச்சு. அதுக்கப்புறம் அது ஒரு பாலிட்டிக்ஸாக மாறுச்சு. இப்போ நம்ம படம் எடுத்தது எல்லாரும் மறந்து கவலையை மறந்து சிரிக்கணுன்றது, அது ஒரு பிரச்சனையாக ஒரு பாலிட்டிக்ஸாக மாறும்போது எதெல்லாம் நமக்கு தேவையில்லை அதை நம்ம ஸ்மூத் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்களை விட்டுட்டோம் வேண்டான்ட்டு. ஆமாம், அதில் என்னென்ன இருக்கு? ஆமாம் ஆமாம், அதில் ஒரு ஹீரோயின் கிடச்சிட்டாங்க, இன்னொரு ஹீரோயின் மட்டும் கிடைக்கல. கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கே பத்திரிகை உலகின் நயன்தாரா மட்டும் இருக்கீங்க, அனுஷ்கா காணோம். அனுஷ்கா வரலையா? ஏன் அதை விட முக்கியமான இது அண்ணா. ஆ இல்லை, எனக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படம் பார்த்துட்டு வாழ்க்கையில் ரொம்ப இறுக்கமாக இருக்கவங்க, ரொம்ப சோகமாக இருக்கும், ரொம்ப பிரச்சனையாக, மேபி சைக்காட்டிக் டாக்டர் ரெண்டு மூணு பேர் எனக்கு அவங்க பேஷண்ட்ஸ்க்கு மெயினாக இந்த ஷோஸ் எல்லாம் போட்டு காமிச்சிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி மக்கள்கிட்ட ரொம்ப இறுக்கம்தான் இருக்குது. எல்லாருமே முகத்தில் ஒரு சோகம், ஒரு ஒரு சந்தோஷமே இல்லை. அட்லீஸ்ட் நம்ம கடவுள் ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. நான் என்னோட சின்ன வயசில் ஆரம்பிக்கும் போது என் கூட இருக்கிற எல்லாரும் நான் சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பேன். அதுக்கு அது வந்து பாலாஜி அண்ணனோட சேர்ந்தேன். அப்போ அவர் வந்து பாப்பா என் கூட டிவியில் நடிப்பான்னு என்னை கூப்பிட்டு வந்தார். அப்புறம் அந்த காமெடியை பார்த்துட்டு சிம்பு கூப்பிட்டு எனக்கு மன்மதனில் சான்ஸ் கொடுத்தாரு. ஸோ என்னோடய நோக்கம் எதுவாக இருந்துச்சுன்னா என்னை சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும், சிரிக்க வைக்கணும். அது கடவுள் எனக்கு ஒரு லைஃப் கொடுத்தாரு சினிமான்னு. அப்போது அதை நம்ம செய்யணும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கமாக இருக்குது. அதை நோக்கி தான் நான் போயிட்டுருக்கேன். என்னுடைய படங்கள்னால நீங்கள் வந்து சிரிக்கலாம், கவலையை மறந்து என்ஜாய் பண்ணலாம், இது மட்டும் தான்.
Santhanam sir, Santhanam sir, Santhanam sir இங்கே பாருங்க.
ஆ ஆ
அதாவது உங்களுக்கு லெஃப்ட்டு சார்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
படம் ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து கட் சீன் வேறு அதை விட நல்லா இருக்குது.
ஆ
ஏன் அது நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணிட்டீங்களா, இல்லை வந்து டேரக்ட் பண்ண வேலையா அது?
இல்லை இல்லை, என்னென்னா ஒரு ஒரு ஃபுல் லென்த்து பார்க்கும்போது உங்களுக்கு கதை நகர்ந்து போகும்போது சில சீன்ஸ் ரொம்ப காமெடியாக போயிட்டு இருந்தாலும் கதைக்குள்ளே போனால் கொஞ்சம் லேக் ஆகும். அப்போ அதை வந்து எடிட்டர் எங்கள் கர அவர் எடிட்டர் சாரா அவர் கையில் இருக்குது, எங்கள் கையில் கிடையாது. அவரே வந்து கட் பண்ணிடுவாங்க. அதுக்கு தான் அவரு வேலையாக கொடுத்து வச்சுருக்காங்க. இல்லைங்க இது காமெடி நல்லா இருக்குது, ஆனால் பட் இங்கே கதை கொஞ்சம் மிஸ் ஆகுதுன்னா அவர் கையில் இருக்குது அந்த கத்திரி.
சந்தானம் சார், அதே மாதிரி முன்னாடிலாம் நீங்கள் ஹீரோவுக்கு நண்பராக வர்றப்போ கூட உங்களையே பார்த்துட்டு இருக்கணும்னு தோணும். இப்போ நீங்கள் ஹீரோ ஆன பிறகு உங்கள் கூட இருக்கிறாங்களே இப்போ சேசு, மாறன், ஏ ரவி மரியா சார், கூல் சுரேஷ், இவங்களெல்லாம் அவங்களுக்கும் ஸ்பேஸ் கொடுத்து நடிக்கிற மாதிரி தெரியுது. இந்த மாற்றம் எதனால், எப்போயிலேருந்து நிகழ்ந்தது?
இல்லைண்ணா, இப்போ ஒரு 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 காமெடின்னா அந்த காமெடி நடக்கிறதுக்கு மற்றவங்க சுற்றி இருக்கிறவங்க அதுக்கு ஆக்ட் பண்ணணும், அதுக்கு ஸ்பேஸ் தரணும். நானும் பேசுவேன் காமெடி, அவரும் பேசுவார், இவங்களும் பேசுவாங்கன்னா அது சண்டை மாதிரி ஆகிடும். அதனால தான் நிறைய படத்தில் நிறைய காமெடியன்ஸ் இருப்பாங்க, ஆனால் காமெடி ஒர்க் அவுட் ஆகாது. என்ன ஆகும்னா சண்டை மாதிரி ஆகிடும். என் மேலே பஞ்சு முடியணும், இல்லை நான் தான் பஞ்சு பேசுவேன் அப்படி அது பண்ணக்கூடாது. அங்கே ஒருத்தர் செட்டிலாக ப்ளே பண்ணணும், மற்றவங்க அதை யார் பண்ணுறாங்களோ அவங்க கொஞ்சம் பண்ண வைக்கணும். அப்போ தான் காமெடி ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அதை நான் இந்த படத்தில் பண்ணேன். இதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் வர படங்களே அதான் நான் பண்ணுவேன். என்னுடைய ரோல் நான் பண்ணிவிட்டு சுற்றி காமெடியன்ஸ் அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுத்து ஒர்க் பண்ணுறது. ஸோ இதுதான் காமெடியோட ஃபார்முலாவே. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன்னா அதுக்கு நீங்கள் அமைதியாக இருந்தால் தானே சிரிப்பு வரும். நீங்களும் நானும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருந்தால் அப்படி இருக்கும். ஸோ அது அந்த ஒரு
ஓமந்த் ராமசாமி இருக்காரு, டிராபிக் ராமசாமி எல்லாம் நிறைய பேர்
ஈவே ராமசாமி நம்ம எங்கேயும் மென்ஷன் பண்ணலேண்ணே. இல்லைண்ணே, படம் படம் பார்த்தீங்களாண்ணே? படத்தில் அந்த பையன்கிட்ட வந்துட்டு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு ஒன்று சொல்லுவாங்க அவங்க அம்மா. அதாவது சொன்னால் கடவுள் இருக்காரான்னுவாங்க. நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், பானை செய்கிறேன், நான் எப்படி கடவுளை நம்புறதுன்னு அவன் சொல்லுவான். அதுதான் அந்த கேரக்டர் கேட்பார், நம்ம ஜம்புலி ஜெகன் கேட்பாங்க. சி இது வந்துட்டுண்ணே நம்ம வந்து இல்லைண்ணே, இப்போ வந்துட்டு நீங்கள் குப்புசாமி கந்தசாமி எந்த பேர் வேணாலும் வைக்கலாம் நம்ம படத்தில். ராமசாமி வடக்குப்பட்டி ராமசாமின்னு வச்சதுக்கு காரணம் என்னென்னா, டைரக்டர் வந்து கவுண்டமணி சாரோட ஃபேன், நானும் அவருடைய ஃபேன். டிக்கிலோனான்றது அவரோட டயலாக்கு. அதே மாதிரி வடக்குப்பட்டி ராமசாமின்றது கவுண்டமணி சாரோட டயலாக்கு. இதுக்கப்புறம் நானும் ஆர்யா நடிக்க போகிற படத்துக்கும் கவுண்டமணி சார் டயலாக் தான் வச்சுருக்காங்க. இதே இந்த ஒரு டயலாக் வராமல் இந்த நான் சொன்ன இந்த காரணங்கள்லாம் இல்லாமல் திடீர்னு நீங்கள் ராமசாமின்னு ஏன் வச்சிங்கன்னு கேட்டிங்கன்னா அது சரியாக இருக்கும்.
அண்ணா, ஒரு கொஸ்டின் தான் சொன்னீங்க, நாலு கொஸ்டின் கேட்டுங்கிறீங்க சார்.
அண்ணா
அண்ணா இங்கே பாருங்க, அண்ணா இங்கே பாருங்க, அண்ணா
இல்லை இல்லை அண்ணா ஒரு நிமிஷம் முடிச்சார் சார். அண்ணா உங்கள் பேர் என்னண்ணே? அண்ணாதோர. அப்போ நீங்கள் வந்து ஏடிஎம்கேல வந்துட்டு இதுவாக இருக்கீங்களா? ஆ, டிஎம்கே வந்துட்டு ஏன் நீங்கள் அண்ணாதோரன் பேர் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? என்னென்ன இதா அடுத்த கொஸ்டின் தானே.
அண்ணா, சோஷியல் மீடியாவில் வந்து சங்கின் வந்து ஒரு பெரிய ஆக்டரை சொல்லியிருந்தாங்க.
ஆ,
அதுக்கப்புறம் நீ அந்த ஈவேரா மேட்டர் எடுத்துன்னு உங்களையும் வந்து சங்கின்னு சொன்னாங்க. அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா உங்களுக்கு?
சங்கின்றது என்னங்க? இப்போ நான் கூட ஆறாவது, நான் வந்து ஆறாவது இல்லை, நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்தேன். அந்த பொண்ணு பேர் சங்கீதா. நான் சங்கி சங்கின்னு தான் கூப்பிடுவேன். அதுக்காக சங்கி ஆகிடுமா? என்னங்க இருக்கு? நெக்ஸ்ட்டு ஓகே முடிச்சுக்கலாமா?
சார், அதே அதே டயத்தில் இப்போ ஒரு கேள்வி. இதான் இப்போ நிழல்கள் ரவி சார் பேசுகிறப்போ வடக்குப்பட்டி ராமசாமிக்கு சலாம் போடுங்கன்னாரு. லால் சலாம் ரிலீஸ் ஆயிருக்கு, அடுத்த வாரத்தை நோக்கி போகிறதுனால அந்த டைலாகை யூஸ் பண்ணாரா?
தெரியலங்களா, சார்கிட்ட தான் கேட்கணும் அவர் என்ன மீனிங்கில் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஏதோ முடிச்ச லாஸ்ட் கொஸ்டினா?
இல்ல, டைரக்டர் பேசிட்டு இருக்கும்போது ஒண்ணு சொன்னாரு, சந்தானம் சொன்னாரு, உண்மையாலுமே உங்க ஹீரோயின் மேகா அழகா இல்ல மேகா அம்மா அழகா?
வேங்க அம்மா அழகுன்னு யார் சொன்னது? நானா டேரக்டரா? இல்லை இல்லை, கண்டிப்பாக ரெண்டு பேருமே அழகு தான். ஸோ அதனால் ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாருமே சந்திச்சதில். ரொம்ப இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து இந்த ஒரு வெற்றி நிகழ்ச்சி வெற்றி சக்ஸஸ் மீட்டுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது, யாரெல்லாம் சிரித்து இந்த படம் பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு சமமான ஒரு விஷயம். ஸோ எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. நன்றி. Thank you. Thanks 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 thanks.
எல்லாருக்கும் வணக்கம். ஓகே, ஸோ ஆனஸ்ட்டாக நான் பெரிய ஸ்பீச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணல. நான் ஆல்பின் கிட்ட கேட்டப்போ ரெண்டு லைன் போதும், எல்லாருக்கும் வந்து உங்கள் ஹார்ட் ஃபெல்ட் thank you சொல்லணும். So first thank you to my amazing cast and crew. ஏன்னா இந்த ஜேர்னி எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அவங்க சொன்ன மாதிரி அஹ், ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு ஷூட்டிங் டைம், because என் பாட்டினால். பட் I think இவங்க எல்லாரும் சப்போர்ட் இருந்தது. அண்ட் I think அவங்க எல்லாரும் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கு first thank you to everyone. And mainly media and ப்ரெஸ்க்கு ஒரு பெரிய thank you.
I think உங்கள் பாசிட்டிவிட்டி தான் ஃபர்ஸ்ட் இந்த படத்தோடைய சக்ஸஸ் ஸ்டார்ட் பண்ணி விட்டது. அண்ட் ஆஃப்கோர்ஸ் ஆடியன்ஸ்க்கு ஒரு பெரிய பெரிய thank you. ஏன்னா ஒரு வாட்டியில் ரெண்டு வாட்டி நிறைய பேர் என்னை டேக் பண்ணி நாலஞ்சு வாட்டி இந்த படம் பார்த்தாங்க. லைக் ஒரு நல்ல ஃபிலிம் பண்ணுறது is in our hands, but அவங்க தியேட்டருக்கு வரலன்னா I don't think success would even happen. So thank you, thank you to all of you. And A Ds, thank you all so much you know for taking care of me and எல்லாரும். And mainly Karthik, N director, Natraj sir, People Media Factory and Santhanam sir, thank you, thank you. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு எப்போவுமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அண்ட் இந்த படம் is very very close to my heart. So I'm very happy that you know நான் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்கிரிப்ட் கேட்ட போய் this is the I believed in this film and I தெரியாது, ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப் எப்போவுமே இருந்தது. So thank you, thank you to everyone for this. இந்த ஃபீலிங் ரொம்ப நல்லா இருக்குது. So thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட்லி ரொம்ப நன்றி. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நான் ஒரு படம் வந்து லீடாக நடிச்சிருந்தேன். அது ரிலீஸ் ஆச்சு. நல்ல கதை, நல்ல ரோல், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது வந்து நல்லா போகலை. எல்லாமே நல்லா இருந்தும் நல்லா போகலை. அது எனக்கு ஒரு ப்ரொஃபைலாக மாறலை. ஸோ அதுக்கப்புறம் நான் ஒரு ஒரு பெரிய பிரேக் எடுத்து எனக்கு நான் பண்ண ஒரு டெசிஷன் என்னென்னா, இதுக்கப்புறம் நான் ஒரு படம் பண்ணேன்னா அது சினிமாவில் என்னை அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும், இல்லைன்னா அது வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்கு நான் ரெடி. ஸோ அந்த பேஷன்ஸ் மட்டும் நான் கடைப்பிடிச்சேன். அண்ட் ஒரு நல்ல கதை, நல்ல ரோல், அது மட்டும்தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் எனக்கு கடவுளாக பார்த்து எனக்கு ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டில் எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி ரொம்ப வருஷம் கழித்து இந்த மேடையில் என்னை நிற்க வச்ச என்னோடய டிரெக்டர் கார்த்திக், ப்ரொடியூசர் நட்ராஜ் அவர்கள் அண்ட் சந்தானம் சார் அண்ட் எல்லாருமே ரொம்ப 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 நன்றி. நமக்கு ஒரு கட் ஃபீலிங் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ இந்த செட்டுக்குள்ளே நான் உள்ளே வரும்போது M S Bhaskar sir, Ravi sir and எல்லா ஆர்டிஸ்ட்டையும் பார்க்கும்போது, ஸ்பெஷலி எம்எஸ் பாஸ்கர் சாரில் நடிச்சிட்டு இருக்கும்போது நான் முன்னாடி நின்று பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அந்த மொமெண்ட்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தோணின ஒரு விஷயம் வந்து, நான் கரெக்டான இடத்துல இருக்கேன், கரெக்டான சூழல், கரெக்டான ஆட்கள், இதை வச்சு நான் படிப்படியாக இன்னும் முன்னேறிட்டே போகணும்னு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தோணுன ஒரு விஷயம். எல்லாமே நம்ம சுற்றி கரெக்டாக இருக்குன்னு முதல் தடவை எனக்கு தோணுது வந்து வடக்குப்பட்டி ராமசாமியில் தான். ஸோ இந்த ப்ராஜெக்டில் நானும் இருக்கேங்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் எனக்கு சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, ஜாக் நீங்கள் எப்படியாச்சும் ஒரு ஹிட் படத்தில் நடிச்சிட்டிங்கன்னா ரெக்கக்னிஷன் வரும்னு. பட் எனக்கு நான் பிளாக் பஸ்டர் படத்தில் இருக்கேங்கிறதுல I I feel extremely happy and proud. And கூட என் கூட இப்போ இப்போ நான் தான் இங்கே வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி I am an upcoming artist, இண்டஸ்ட்ரிக்கு புதுசு. இங்கே இருக்க அத்தனை பேருமே எஸ்டாப்ளிஷ்டான ஆர்டிஸ்ட். இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து நானும் இதில் ஒரு பார்ட்டாக இருக்குங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மறுபடியும் வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நான் கரியர் ஆரம்பிச்சதுலேருந்து இன்னி வரைக்குமே என் கூட நின்று சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அத்தனை பேருக்குமே ரொம்ப நன்றி.
ஆக்சுவலாக ஆடியோ லான்ச்சில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசிட்டேன், ஏன்னா எல்லாருக்கும் thanks சொல்ல முடியல, டைம் இல்லை. இப்போ ரொம்ப மொனோட்டனஸாக தான் இருக்கும், கிரிஞ்சாக தான் இருக்கும், வேறு வழி இல்லை. பட் நிறைய பேருக்கு thanks சொல்லணும். இல்லை சில பேர் ஃபோன் பண்ணி கோச்சிக்கிட்டாங்க, எனக்கு தேங்க்ஸ்லாம் சொல்ல தலைவான்னு அழுதுட்டாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு ஃபார்முலா இருக்கும், பரவாயில்ல, நன்றி சொல்லிக்கிறேன், பொறுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நன்றி. கேட்குதா? ஓகேண்ணா. ஃபஸ்ட்டு நன்றி வந்து ஆரம்பிக்கிறதுல என்னோடய ப்ரொடியூசர்ஸ். அந்த ப்ரொடியூசர்ஸில் வந்து எனக்கு தெரிஞ்ச ப்ரொடியூசர் வந்து நட்ராஜ் சார் தான். விஸ்வபிரசாத் சார் வந்து நான் காரில் போகும், அதான் ஆஃபீஸில் போகும்போது கதை சொன்னேன். விவேக் சார்னு அங்கே இருக்கார், காரில் போகும்போது கதை சொன்னேன். நீ பண்ணு மச்சான், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரைக்கும் உட்காந்துருக்காரு. அடிக்கடி ஃபோன் பண்ணி சொல்லுவார், மச்சான் நம்ம பாடையிலே போயிட்டோம்னு நினைக்கிறேன் அப்படின்னு அடிக்கலாம் ஃபோன் பண்ணி சொல்லுவார். இது அப்ரூவ் பண்ணல, இது அப்ரூவ் ஆச்சு, எந்த ஒரு விஷயமும் வந்து என் காதுக்கு வராமல் கடைசி வரைக்கும் கொண்டு வந்து இந்த இடத்துல நிறுத்தியிருக்காரு. இன்றைக்கி இந்த சக்ஸஸ் மீட் வரைக்கும் வந்திருக்கிறது காரணம் நட்ராஜ் தான். ரொம்ப ரொம்ப நன்றி தலைவா, ரொம்ப நன்றி. ஏன்னா ஃபஸ்ட்டு நிறைய பேர் வந்து ரைட்டிங் ரொம்ப நல்லா இருக்குது, இது ஜஸ்ட் அந்த கா காமெடி படமாக இல்லாமல் கடந்து ரைட்டிங்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எப்படி எல்லா கேரக்டரையும் வடிவமைச்சிங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அஃப்கோர்ஸ் அந்த ரைட்டிங்காக நிறைய வேலை பார்த்தோம். என்னோடய screen play writers Vignesh Babu, Vignesh Venugopal இங்கே தான் இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அந்த ரைட்டிங் வந்து ஸ்க்ரீனில் கன்வெர்ட் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரீடம் வேணும், க்ரியேட்டிவ் ஃப்ரீடம் வேணும். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஃப்ரீடம் எனக்கு எனக்கு வந்து இப்போ நான் என்ன கேட்குறேனோ அதை அதை கொடுக்கணும். சந்தானம் நான் கூலாக வச்சுக்கணும் ப படத்தில். ஏன்னா அவங்க அவர் அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் our effort போட்டு பண்ணுறாரு. இப்போ இந்த அந்த ஃப்ரீடம் வரணும் அப்படின்னா உள்ள க்ரியேட்டிவிட்டிக்குள்ளே தலையிடக்கூடாது. தலையிடக்கூடாதுன்னு இல்லை, கதை கேட்டுட்டு ஓகே பண்ணிட்டா அந்த நம்பி விடணும். அந்த நம்பிக்கை வந்து அறுபத்தி மூணு நாள் கொடுத்தாரு. சத்தியமாக சொல்கிறேன், அதுக்கு என் சைட்லேருந்து நான் ஒரு மனமார்ந்த நன்றி சொல்கிறேன். ஏன்னா எந்த ஒரு ஷார்ட்லேயும் தலையிடல. நீ என்ன வேணால் எடு மச்சான், நீ எதை வேணால் பண்ணு மச்சான் அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் ஒரு சஜஷன் ட்ரெய்லரில் கூட இந்த ஷார்ட் போட்டால் நல்லாயிருக்கும், ஆனால் அவர் ஒன்று ரெண்டு சொல்லுவார், அந்த ஒன்று ரெண்டு சஜஷன் நான் வச்சுப்பேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு க்ரியேட்டிவ் ஃப்ரீடம் கொடுத்ததுனால தான் அது ஸ்க்ரீனில் கன்வெர்ட் ஆச்சு. ஸ்க்ரீனில் கன்வெர்ட் ஆனதுனால தான் அது ஒரு வெற்றி அமைஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த க்ரியேட்டிவிட்டி ஃப்ரீடம் இனி நான் நான் எல்லா எல்லா ப்ரொடியூசர்ஸ்ட்டையும் நான் வந்து ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். அந்த க்ரியேட்டிவிட்டி ஃப்ரீடம் கொடுத்தா கண்டிப்பாக அது அது அதுக்குண்டான குவாலிட்டியை நான் வந்து படத்தில் கொடுத்துருவேன். அது அது நான் கேரண்டி பண்ணுறேன். ஸோ இது the thing. And coming to technicians, first இந்த படத்தோட தூண் மிஸ்டர் தீபக் அங்கே சைலண்ட்டாக உட்காந்துருக்காரு பாருங்கள். அவர் தான். அவர் என்னென்னா ஃபஸ்ட்டு நாள் வந்து ஒரு புக் எடுத்துகிட்டு வந்தார். எதுக்கு தலைவர் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு வரீங்கன்னு கேட்டேன். இல்லை இந்த புக்கை வச்சு நான் அப்பப்போ நான் ரிலாக்ஸ் டைமில் படிச்சுப்பேன் புக்கு அப்படின்னாரு. மூணே பேஜ் தான் படித்தார் படம் முடியிற வரைக்கும். அந்த புக்கையும் முடிக்கல, அந்த புக்கு எங்கே போச்சுன்னு தெரில அந்த அளவுக்கு. ஏன்னா கூப்பிட்டு என்ன செஞ்சிட்டிங்களாடா அறுபத்தி மூணு நாளுன்றாரு. ஸோ பிளாக் அதான் ஒயிட் அண்ட் ப்ளூ காஸ்டியூமில் தான் வருவார். போகும்போது அதில் உஜாலாக்கு போய் ஒரு மாதிரி ஒரு மாதிரி இதாகி சாயம் பிடிச்சி நிழல்கள் சார் நின்றுட்டு இருப்பார்ல காக்கா பி வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த சட்டெல்லாம். ஸோ பயங்கரமான ஹார்ட் ஒர்க்கு. அவர் அவரோட டீம் ஷெரீஃப், அப்புறம் அசிஸ்டன்ட் கேமராமேன் எல் ஃபெலிக்ஸு, பசங்க எல்லாத்துக்குமே நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் கம்மிங் நெக்ஸ்ட் வந்து ஆர்ட் டைரக்டர் ராஜேஷ்.
வந்து அவரை பற்றி நான் தெளிவாக சொல்லணும்னா, அவர் வந்து ஒரு சினிமாவுக்கு செட் ஆகாத ஒரு ஆர்ட் டைரக்டர் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப என்ன சொல்கிறது, பேசவே மாட்டார். மைக் எடுத்து பேசிங்கன்னா கூட பேச மாட்டார். ஆனால் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி, எக்ஸ்ட்ரீம்லி ப்ரொஃபஷனல். அதாவது காலை நேரத்தில் போயிட்டு இப்படி நின்றுப்பார், அப்படியே ஒரு சாதாரண ஒரு செட்டஸ்டன் மாதிரி நின்றுட்டுருப்பார். ஸோ அந்த அளவுக்கு அவர் டீம், அவங்க team Madan, associate art director Madan, அவங்க டீம் செட்டஸ்டன்ஸ், அவங்களுக்கு ஒரு ரொம்ப thanks. And coming to next technician Sherif master மா ஆகட்டும், அவங்களோட டீம் ஆகட்டும், மேத்யூ மகேஷ் அவருங்க ஆகட்டும், அவங்களுக்கு நன்றி. அண்ட் இந்த படத்தோட ஒரு இதெல்லாம் இதெல்லாம் எங்களுக்கு ஷூட்டிங்கை கான்ட்ரிபியூட் பண்ணதை தாண்டி எனக்கு இந்த படத்தோட ரெண்டு பில்லர்ஸ் சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து ஷான் ரோல்டன். ஷான் ரோல்டன் வந்து எப்படின்னா, அவர் நிறைய நல்ல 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 படங்கள் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து யூனிக்காக பண்ணுவார். ஸோ இந்த படத்தில் என்ன எக்ஸ்ட்ரானரியாக பண்ணார்னா, ஸ்பேஸிங் கொடுத்தாரு கரெக்டாக. இப்போ இப்போ அந்த கண்ணி வீட்டில் காலை வச்சு இப்படி திரும்பி அவன் ஓட்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ செகண்ட்ஸ் டயல் ஒரு ஸ்பேஸ் இருக்கணும். அந்த ஸ்பேஸிங்க்கு அவர் வந்து அந்த மியூசிக் ஆஃப் பண்ணி கரெக்டாக எங்கெங்கே வந்து ஸ்பேஸ் கொடுக்கணுமோ அதை கரெக்டாக பண்ணி எக்ஸ்ட்ரானரியான மியூசிக் பண்ணார். நான் ரெஃபரன்ஸ் பிஜிஎம்மாக நான் கிளைமேக்ஸில் வந்து போட்டிருந்தது கேஜிஎஃப் படத்தோட பிஜிஎம் தான் நான் போட்டிருந்தேன். அந்த பிஜிஎம் கேட்டு கேட்டு எல்லாருமே புளிச்சிருச்சு. என்னடா இந்த பிஜிஎம் எப்படி அடிக்கணும், அடிக்க முடியும்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் அதை விட எக்ஸ்ட்ரானரியாக ஒரு பிஜிஎம் அடித்து மக்கள் மத்தியில் போய் சேர்ந்திருக்காரு. Thanks a lot Shawn.
ஒரு கமர்ஷியல் படமாக வரும், நம்ம ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி, ஸோ இந்த படத்தை நம்ம சூஸ் பண்ணி பண்ணால் நம்மளுக்கு ஒரு நல்ல பேர் வரும், பரவாயில்ல பட்ஜெட் பெருசாக இருந்தாலும் நம்ம இந்த படத்தை கண்டிப்பாக பண்ணுவோம் சொல்லி தான் இந்த படத்தை ஆரம்பித்தோம். கரெக்டாக ஒரு வருஷம் முன்னாடி தான் இன்றைக்கி வெற்றி விழா கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த வாய்ப்பு கொடுத்த சந்தானம் நண்பருக்கு ரொம்ப நன்றி. சந்தானத்தை பற்றி சொல்லணும்னா ரெண்டு விஷயம் சொல்லிடுறேன். இந்த படத்துக்கு அவர் கொடுத்த கமிட்மெண்ட், ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் டு ஐம்பத்தி ஏழு நாள் எங்களோடய இருந்தார். பொள்ளாச்சி வந்து த்ரூ அவுட் இருந்தார். இருந்துட்டு எங்களை சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை நடித்து நடித்து கொடுத்தாரு. ஒரு நாலு நாள் நடுவில் பிரேக் இருந்தாலும் அவர் சென்னை போயிட்டு வரலாம், மற்ற விஷயங்கள் பண்ணலாம். அது பண்ணலை. அவர் சொன்னார், இந்த நாலு நாள் பிரேக்கில் நான் போகிற டைமில் உனக்கு ஏதாவது ஒன்று ஷூட் பண்ணணுன்னா நான் இருந்தால் உனக்கு வசதியாக இருக்கும், நான் இங்கேயே இருக்கிறேன் சொல்லி முழுக்க முழுக்க இந்த இந்த ஐம்பத்தி நாலு நாள் அவர் இருந்து இந்த படத்தை முடிச்சு கொடுத்து போனார். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.